அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் நாட்டத்தால் நம்முடைய சேனலின் வாயிலாக பல்வேறு செய்திகளை நாம் தெரிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நாம் மார்க்கம் சம்பந்தமான பயான் நிகழ்ச்சிகள், வகுப்புகள் போன்றவற்றை நாம் தொடர்ச்சியாக தெரிந்து வந்து கொண்டிருப்பதை தாங்கள் அறிவீர்கள். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய மாபெரும் நாட்டத்தால் இன்றைக்கு நாம் நேர்காணலில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதில் நம்முடைய மௌலவி அப்பாஸ் அலி Zadi அவர்களோடு அல்ஹம்துலில்லாஹ் நாம் இந்த நேர்காணலில் சந்திக்க இருக்கின்றோம். ஷேக் அவர்கள் பொறுத்தளவில் இப்பொழுது எழுத்து பணியில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலத்திலும் கூட ஷேக் அவர்கள் எங்களுக்கு பல்வேறு பயான் நிகழ்ச்சிகள், வகுப்புகள் எடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அவரோடு ஒரு நேர்காணலில் அமர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். ஷேக் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க ஷேக்? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறோம்.
இப்பொழுது உங்களுடைய பணிகள் எப்படி போயிட்டு இருக்குது?
அல்லாஹ்வுடைய கிருபையால் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சமீபத்தில் உங்களுடைய அந்த இப்லீஸ் ஏற்படுத்தும் குழப்பங்கள் அப்படிங்கிற அந்த புத்தகம் பெருவாரியாக பல்வேறு மக்கள் அதை படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், குறிப்பாக அந்த புத்தகத்தை நானும் அதை எடுத்து படிக்கக்கூடிய நிலையில் இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்,
எப்படி இப்போது எழுத்து பணிகள்லாம் எப்படி போயிட்டுருக்குது?
நல்லபடியாக ஒரு புத்தகத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்த வேலைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சிறப்பாக போயிட்டுருக்கு. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
ம் ம்
உங்களுடைய எழுத்து பணியின் மூலமாக இந்த சமூகம் சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் ரப்புல் உருவாக்குவானாக.
ம் ஆமீன்.
ஷேக், இந்த சமீப காலமாக பல்வேறு பிரச்சனைகளை இந்த சமூகத்தில் நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய உம்மத்திற்கு, குறிப்பாக பெண்களுக்கு வழங்கிய ஹிஜாபு தான் அவர்களுக்கு மாபெரும் ஒரு சிறந்த ஆடையாக இந்த ஹிஜாபை வழங்கினாங்க.
ம்
அந்த ஹிஜாபிற்குண்டான மிகப்பெரிய ஒரு மகத்துவத்தை இஸ்லாம் தனி சிறப்புகளாகவே நமக்கு சொல்லுது. அப்பேற்பட்ட ஹிஜாபை அணிந்து கொண்டு இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் ரீல்ஸ் போடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க.
ம்
இப்பேற்பட்ட பெண்கள் இது போன்ற ஹிஜாபை அணிந்து அதனுடைய தாக்கத்தை உணராம இப்படி செய்கிறாங்களே, இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ம் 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 இன்னைக்கு சமீப காலமாக பெண்கள் ஹிஜாபை அணிந்து கொண்டு சமூக வலைதளங்களில் ரீல்ஸ் போடுவது ஆபாசமான, வெட்கக்கேடான, மானக்கேடான காரியங்களுக்கு ரீல்ஸ் போடுவது அதிகரித்து வருகிறது. இதுக்கு என்ன காரணம் சொன்னால், இந்த காரியத்தை செய்யக்கூடிய பெண்கள் நாம் ஹிஜாப் அணிந்து இருக்கிறோம், இஸ்லாமிய சட்டத்தை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நினச்சிக்கிட்டு இஸ்லாத்துக்கு முரணான காரியத்தையும் அவங்க செய்கிறாங்க. இப்போ ஹிஜாப்னா என்ன? ஹிஜாபுக்கும் இவங்க செய்யக்கூடிய செயலுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. ஹிஜாபுடைய நோக்கம் ஏன் அந்த ஹிஜாபை அல்லாஹ் கடமையாக்குனா, பெண்கள் அதை அணிய வேண்டும் என்று ஏன் இஸ்லாம் வலியுறுத்துகிறது? ஒரு காலத்தில் பெண்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டாங்க, விபச்சாரத்துக்கு உட்படுத்தப்பட்டாங்க. பெண்களும் அந்த காரியத்தில் மும்முரமாக ஈடுபட்டார்கள் ஒரு காலத்தில். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒழுக்கமான பெண்களையும் ஒழுக்கமில்லாத பெண்களையும் வேறுபடுத்துவதற்காக நீங்கள் ஹிஜாபு போடுங்க, நீங்கள் ஹிஜாபை போட்டிங்கன்னா தவறான ஆண்கள் உங்களை தவறான காரியத்துக்கு அழைக்க மாட்டாங்க, ஏன்னா உங்களுடைய ஆடையே இந்த காரியத்தை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள், விபச்சாரம் ஒழுக்கக்கேடுகளை எல்லாம் நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் என்று இந்த ஆண்களுக்கு உணர்த்தும். அதனால் இந்த ஆடையை போட்டு அவர்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் ஆடையின் மூலமாக தெரிவித்து விடுங்கள் என்ற அடிப்படையில தான் இந்த ஹிஜாப் என்ற ஒரு விஷயத்தையே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெண்களுக்கு கடமையாக்கினான்.
கண்ணியமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன்
கண்ணியமாகவும் ஒழுக்கத்தின் ஒரு கவசமாகவும் ஒழுக்கத்தின் ஒரு அடையாளமாக தான் அல்லாஹ் வந்து அதை கடமையாக்கியிருக்கான்.
கொடுத்துருக்குறான் ஹிஜாபுங்க.
இது குரானை பார்க்கும்போதே நமக்கு தெரியும். ஆனால் இந்த பெண்கள் இந்த ஆடையை போட்டுக்கொண்டு என்ன பண்றாங்க? உதட்டு சாயம் பூசிக்கொண்டு, முகத்துக்கு மேக்கப் செஞ்சுக்கிட்டு ஆபாசமான பாடல்களுக்கும் காட்சிகளுக்கும் அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி ரீல்ஸ் போடுறாங்க. அப்ப இவங்க ஹிஜாப் எதுக்குங்கிற அந்த விஷயத்தை என்ன செய்யல, உணரல.
புரியல,
ஹிஜாப் எதுக்கு? வலா யுபதீன சீனத்தகுன்ன, பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு குரான்ல அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான்.
வெளிப்படுது,
ஆனா இவங்க அலங்கரிச்சுக்கிட்டே வந்து நிக்கிறாங்க, ஹிஜாபையும் போட்டுக்கிட்டு கூடுதலாக அலங்கரித்து கொண்டு அந்நிய ஆண்களை ஈர்க்கக்கூடிய வேலைகளை எல்லாம் பொதுவெளியில் சர்வசாதாரணமாக துணிந்து செய்கிறாங்க. அப்போ இவர்கள் ஹிஜாப் எதுக்கு போடுறோங்கிறத அவங்களுக்கு என்ன செய்யலை, விளங்கலை, அல்லது விளங்கியும் அவங்க அதை மீறி நடக்கிறாங்களான்னு தெரியலை.
விளங்கலை.
அதனால இது வந்து ஒரு தவறான கண்டிக்க தகுந்த ஒரு செயல்.
அடுத்த கேள்வி என்னன்னா, இதை ஒரு வருமானத்துக்காகத்தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ரீல்ஸுகளின் மூலமாக வருமானத்துக்காக இது செய்கிறாங்க.
ஒரு காரணத்தை சொல்றேன்.
இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புங்க ஷேக்?
வருமானத்துக்கு அல்லாஹ் அனுமதித்த 1000 வழிகள் இருக்கிறது.
அல்லாஹ் தடை செஞ்ச வழி குறைவு, அல்லாஹ் அனுமதித்த வழிகள் நிறைய இருக்குது. எத்தனையோ பெண்கள் ஹலாலான அடிப்படையில் வியாபாரம் செய்கிறாங்க, ஹலாலான அடிப்படையில் சம்பாதிக்கிறாங்க. வறுமையில் இருக்கக்கூடிய பெண்கள் உழைச்சி தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பிள்ளைகளையும் வளர்த்தெடுக்கக்கூடிய சிறந்த தாய்மார்கள்லாம் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க,
அவங்கெல்லாம் கண்ணியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மானத்தையோ அவர்கள் தன்னுடைய உடலையோ காட்டி அவர்கள் சம்பாதிக்கலை.
சம்பாதிக்கலை.
இப்போ வருமானத்துக்காக தான் இதை செய்கிறாங்கன்னா அது ஒரு முஸ்லீம் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. நான் வருமானத்துக்கு தான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா வருமானத்துக்கு தவறான வழியில் நம்ம பொருளாதாரத்தை என்ன செய்யக்கூடாது, ஈட்டக்கூடாது.
ஈட்டக்கூடாது.
இது வந்து ஒரு விபச்சாரம். அதாவது அந்த பெண்களுக்கு சரியாக தெரியலை. அவங்க என்ன புரிஞ்சிருக்காங்கன்னா, விபச்சாரம் என்பது ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் உடலுறவில் ஈடுபட்டால் தான் விபச்சாரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் அது பெரிய விபச்சாரம்.
ம்.
ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை தவறாக பார்ப்பதும் விபச்சாரம், கண் செய்யும் விபச்சாரம்.
விபச்சாரம்.
ஒரு பெண் ஒரு ஆணை அந்நிய ஆணை தவறாக பார்ப்பதும் விபச்சாரம், அது கண் செய்யக்கூடிய விபச்சாரம்.
முதலாவது பார்வை. ம்.
இந்த ரீல்ஸ் என்பது அந்நிய ஆண்களை எல்லாம் பார்க்க தூண்டுவதற்காக தான் அந்த ரீல்ஸை அவங்க எடுத்து போடுறாங்க. அப்போ அவங்க செய்யக்கூடிய தொழில் பார்த்தா மார்க் அடிப்படையில் இது ஒரு விபச்சாரம்.
ம். ம்.
கண் செய்யக்கூடிய விபச்சார தொழிலை இவர்கள் செய்து சம்பாதிக்கிறார்கள். அப்போ விபச்சாரம் செய்து அந்த உணவை நாம் உண்ண வேண்டிய அவசியம் நமக்கு என்ன இருக்குது?
ம்.
அப்படி ஒரு நெருக்கடியில் இருக்கிறதா சமூகம்? பெண்கள் இருக்கிறாங்களா? விபச்சாரம் செஞ்சு அதை சம்பாதிச்சு உண்ண வேண்டிய ஒரு நெருக்கடியில இக்கட்டத்தில் இந்த பெண்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது.
ம். மூன்றாவது கேள்வி என்ன ஷேக், அது வந்து தவறுனே ஒப்புக்கொள்கிறாங்க, நாங்கள் செய்கிறது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பதில் ஷேக்?
ஆ அதாவது இந்த காரியத்தை செய்யக்கூடிய பெண்கள் நாங்கள் செய்கிறது தப்பு தான், அதை நியாயப்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்லிட்டா அவங்க குற்றமற்றவர்கள்ங்கிறது ஆயிராது.
ம்.
இது வந்து உண்மையும் கிடையாது.
ம்.
ஒரு தவறை உண்மையில் ஒப்புக்கொள்ளக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னால் அந்த தவறை மறுபடியும் செய்யாதவங்க தான். நான் உங்களை தெரியாமல் மிதிச்சிட்டேன், சாரின்னு சொல்கிறேன்.
ம்.
நான் உண்மையிலே மன்னிப்பு கேட்டிருந்தா அடுத்து என்ன செய்யக்கூடாது, மிதிக்கக்கூடாது.
மிதிக்கக்கூடாது.
நான் முதல் தடவை மிதிச்சது தெரியாமல் இருக்கலாம், சாரின்னு சொன்ன பிறகு நான் மறுபடியும் மிதிச்சேன்னா என்ன அர்த்தம்? அப்போ நான் வேணும்னே தானே செய்கிறேன், அப்போ நான் சாரின்னு சொன்னது பொய்.
ஆமாம். ம்.
இதே மாதிரி தான் இந்த பெண்கள் அல்லாவை ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க.
ம்.
நான் வந்து தப்பு, நான் செய்கிறது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டா இந்த சமூகத்துடைய கொந்தளிப்பு, மற்றவர்களுடைய எதிர்ப்பெல்லாம் அடங்கி விடும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அது எப்படி? நீங்கள் செய்கிறது தப்புனா ஏன் மறுபடியும் செய்கிறீங்க? உண்மையிலே ஒரு மனிதன் தவறை உணர்ந்தவன் என்றால் அந்த தவறை மறுபடியும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
ஆனால் இந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு அப்புறம் தான் மேலும் தவறுகளை தொடர்ந்து இன்னும் வீரியமாக செய்கிறாங்க. சிகரெட் குடிப்பது, சாராயம் குடிப்பது, ஆபாசமான காட்சிகளுக்கு நடிக்கிறது, இப்படிப்பட்ட வீடியோக்கள்லாம் ஹராமான எல்லா காரியத்தையும் துணிஞ்சு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ நான் செய்கிறது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னா இது வந்து ஏமாத்துற வேலை, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏமாத்துறோம்.
உண்மையில் அவங்க அதை என்ன செய்யலை, வருந்தி அதை சொல்லலை.
மருந்தை.
ஏன்னா அந்த மாதிரி பேசக்கூடிய பெண்களே என்ன செய்கிறாங்கன்னா, என்னுடைய நான் மொதல் மன்னிப்பு கேட்டேன், அது என்னுடைய தாயை அமைதிப்படுத்துறதுக்காக.
ம்.
அப்போ தாயை ஏமாற்றி முத வந்து ஒரு விஷயத்த சொல்லியாச்சு. இப்போ சமூகத்தை ஏமாத்துறதும் எல்லாத்தையும் ஏமாத்துறதும் இப்படியே ஒரு வேலையை இவங்க என்ன செய்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்.
அல்லாஹ்.
அல்லாஹ் மன்னிப்பான். யாரை மன்னிப்பான்? செஞ்ச தவறை உணர்ந்து அதிலிருந்து திருந்தணும், அதிலிருந்து விடுபடணும். அந்த பெண்கள் சொல்லலாம், நான் தெரியாமல் இதை செஞ்சுட்டேன், கூடிய சீக்கிரம் இதை நான் விட்டுடுறேன், இதை நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாதான் அவங்க உண்மையிலே தப்பை உணர்ந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
நான் செய்கிறது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டுக்கிட்டு இன்னும் அதிகமாக செஞ்சால் அப்போ இவங்க வந்து சொன்னது பொய்.
பொய்யாக இருக்கு.
உண்மையில் அவங்க என்ன செய்யலை, தப்பை உணரலை
எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவங்க தானே, ஏன் அவங்கள மட்டும் நீங்க கண்டிக்கிறீங்க?
அப்படின்னு கேட்குறாங்க.
தப்பு செய்யாம இந்த உலகத்துல யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க செய்யக்கூடிய இது போன்ற ஹராமான விஷயத்துக்கு இது ஒரு வாதமா எடுத்து வைக்கிறாங்க. தப்பு செய்யும் யாரு தான் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி.
எல்லாரும் தப்பு செய்கிறவங்க தான், தவறுக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. மனிதன் என்றால் தவறு இழைக்கக்கூடியவன் தான்.
ம்.
ஆனால் அந்த மனிதர்களில் சிறந்தவங்க யாரு? அந்த தவறிலிருந்து திருந்தக்கூடியவர்கள்.
மீண்டு வரக்கூடியவங்க.
குறிப்பாக தவறுகளில் ரெண்டு வகை இருக்கு.
ம்.
ஒன்று, ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் மறைவாக செய்யக்கூடிய தவறு.
தவறு.
பெரும்பாலும் மனிதர்கள் அப்படித்தான் தவறு செய்வாங்க.
ம்.
ஏன்னா எந்த ஒரு மனிதனும் தான் செய்கிறது தவறு என்பதை உணர்ந்து அதை பகிரங்கமாக படுத்த மாட்டான். ஏன்னா அது கேவலம் என்றும் அவமானம் என்றும் அவன் உணர்வான்.
ம்.
இப்போ இந்த தவறுகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு அவனுக்கு மத்தியில் உள்ள விஷயம்.
ம்.
ஆனால் ஒரு சில தவறுகள் இருக்கு. தவறுகளை துணிச்சலாக பகிரங்கமாக செய்வது,
செய்வது.
அனாச்சாரங்களை, வெட்கக்கேடான காரியங்களை பகிரங்கமாக ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக செய்வது. அப்ப இப்படி செய்யும்போது அதை சமூகத்தில் கண்டிக்க தான் செய்வாங்க.
ம்.
ஒரு மனிதன் தவறை உணர்ந்து அந்த தவறு செய்யக்கூடாது, அதிலிருந்து விடுபடணும், அந்த தவறு வெளியில தெரிஞ்சிடக்கூடாது என்று நினைத்தால் இவன் என்றைக்காவது திருந்திருவான். அல்லாஹ் இவனுக்கு நேர்வழியை கொடுத்துருவான்.
ம்.
தப்பு செய்கிறவன் தான், ஆனால் தவறுன்னு உணர்ந்திருக்கான்.
ம்.
அந்த தவறை செஞ்சதுக்காண்டி வெக்கப்படுறான், அதிலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறான்.
ம்.
இவன் இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் மீண்டு வந்துடுவான்.
ம். மீண்டு வந்துருவான்.
ஆனால் தான் செய்கிறத பகிரங்கமாக செய்கிறதும், அதில் வருமானம் ஈட்டுவதும், அதை பெருமையாக பேசிக்கொள்வதும், இப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு ஒரு மனிதன் போனாங்கன்னா இவங்க வந்து என்னைக்கு திருந்துவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ வந்து இவங்க வந்து ஒரு தீய சக்திகளாக இந்த சமூகத்தில் வலம் வருவாங்க.
அதாவது தீமையை பகிரங்கமாக மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாகவும், தீமைக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கக்கூடியவங்களாகவும், தீமையை பரப்பக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க.
செய்யக்கூடிய
அப்போ இவர்கள் மற்றவர்களை போல என்ன செய்ய முடியாது, தவறு செய்கிறவங்க தானேன்னு என்ன செய்ய முடியாது, போக முடியாது.
போக முடியாது. அன்னைக்கெல்லாம் காலத்தில் வந்து ஊர் முனையில் ஒதுங்கி ஒதுங்கி செஞ்ச பாவங்கள்லாம் இன்னைக்கு ஊர் தெருவில் செஞ்சுட்டு போகிற அளவுக்கு மாறிடுச்சு, துணிஞ்சிட்டாங்க.
துணிஞ்சிட்டாங்க, துணிஞ்சு செய்கிறாங்க, பாவங்களை துணிஞ்சு செய்கிறாங்க.
அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு. ஐந்தாவது கேள்வி சார், இப்போது கடையநல்லூரில்
ம் ம்
அவங்க செய்யக்கூடிய இது போன்ற விஷயத்திற்கு அவங்க என்ன மேற்கோள் காட்டுறாங்கன்னு சொன்னால், இதே மாதிரி இந்த ஊரில் இந்தந்த குற்றங்கள் நடக்கலையா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் போட்டு சொல்கிறாங்க.
ம் ம் சரி.
இதை விட மோசமாக நடக்கத்தானே செய்யுது அந்த ஊரோ அல்லது மற்ற மற்ற இடங்களிலோ அவங்க செய்யக்கூடிய தவறுகள் சமூகம் சுட்டி காட்டும் போதோ அல்லது அவங்களுக்கு நம்ம அறிவுரை செய்யும்போது இதை விட மோசமான பாவம் நடக்கத்தானே செய்யுது என்பதாக பட்டியல் போட்டு தங்களுடைய அந்த செய்யக்கூடிய செயல்களை வாதிக்கிறாங்க.
ம் ம் ம்
இவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க ஷேக்?
அதாவது அந்த பெண்மணி பல தவறுகள் அந்த ஊரில் நடந்த விஷயத்தை எல்லாம் அவங்க என்ன செய்கிறாங்க, மேற்கோள் காட்டுறாங்க. இது எப்படி இருக்குன்னு சொன்னால், பன்றியுடைய இயல்பு என்னன்னு சொன்னால் அது வந்து சாக்கடைக்கு தான் போகும். ஏன்னா அதுக்குரிய உணவு எங்கே இருக்கிறது, அங்கே தான் இருக்குது.
அந்த இடத்துல தான் இருக்கு.
அதனால் அது வந்து என்ன செய்யும்னா நஜீஸை தான் என்ன செய்யும், கிளப்பி கொண்டே இருக்கும். ஆனால் நல்லவர்கள் அந்த வேலையை செய்வாங்களா?
செய்ய மாட்டாங்க,
நாம் அசுத்தத்தை கண்டா என்ன செய்வோம், ஒதுங்கி இருப்போம்.
ஒதுங்கிடுவோம்,
அதை கிளறக்கூடிய வேலைகளை என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். ஏன்னா அது நமக்கு என்னது, தேவையில்லை.
ஈடுபட மாட்டோம். தேவை.
அப்போ நாம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய செயலில் தான் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து செய்யக்கூடாது. இந்த உதாரணத்தை விட வேறு எதுவும் தேவையில்லை இந்த மாதிரி வேலையை செய்யக்கூடியவர்களுக்கு.
ஆறாவது கேள்வி என்ன சார், இப்போது இது போன்ற ரீல்ஸ் போடுறாங்க அல்லது மார்க்கத்திற்கு சொன்னதுக்கு மாற்றமான ஹராமான முறையில் இது போன்று நடக்கும்போது அப்போ சமூகத்திலேருந்து எழக்கூடிய கேள்வி என்னன்னா, நீ இப்படி செய்யறதுக்கு ஹிஜாபை கழட்டிரு, ஹிஜாபை கழட்டி நீ செய்யலாமில்ல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை சமூக வலைதளம் நம்ம நிறைய பார்க்க முடிஞ்சுச்சு.
ம் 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 ம்
இதுக்கு உண்டான பதிலாக நீங்கள் என்ன சொல்றீங்க சார்?
ம் சரி சரி. அந்த கேள்வி வந்து நியாயமானது தான்.
ம்
ஏன் அவங்க அப்படி கேட்குறாங்கன்னா, அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களை தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் இந்த ஹிஜாபை போட்டு கண்ணியமான பிள்ளைகளாக அவங்க வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. இப்போ இந்த மாதிரி சில பெண்கள் இந்த ஹிஜாபை போட்டுக்கிட்டு கீழ்த்தரமான வேலைகளை செய்யும்போது அது சமூகத்தில் கெட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம்
ஏன்னா இப்போ முஸ்லீம்களாகட்டும் முஸ்லீம் அல்லாதவர்களாகட்டும் எல்லாருடைய பார்வையிலும் ஹிஜாப் என்பது ஒரு கண்ணியமான ஆடையாகத்தான் பார்க்கப்படுகிறது.
ஒரு பெண் ஹிஜாப் இல்லாமல் போனால் அவளை இந்த சமூகம் பார்க்கக்கூடிய பார்வை வேற. ஒரு பெண் ஹிஜாப் அணிந்து சென்றால் அவளை உலகம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது வேற.
வேற
அப்ப இது அல்ல அந்த ஆடைக்கே உரிய கண்ணியமாக என்ன செஞ்சிருக்கான், இன்னைக்கு கொடுத்துருக்கிறான்.
நல்லா கொடுத்துருக்குறான்.
அந்த கண்ணியத்தின் அடிப்படையில தான் இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய ஆண்கள் எல்லோருமே அந்த ஹிஜாபை பார்த்து அதை தங்களுடைய வீடுகளில் பெண்களுக்கு அமுல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அப்போ அந்த ஒரு கண்ணியமான ஆடையை போட்டுக்கிட்டு கீழ்த்தரமான இந்த வேலைகளை செய்யும்போது அதை யாராலும் என்ன செய்ய முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
பொறுத்து கொள்ள முடியாத ஒரு.
ஏன்னா அது அந்த ஆடையை கேவலப்படுத்துவது.
ம்.
இந்த இஸ்லாமிய சமூகத்தில் பிறந்து அதுக்கப்புறம் இந்த மார்க்கத்தோட சம்பந்தமே இல்லாமல் போய் என்னென்ன காரியத்தை செய்யக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்கள பற்றி எல்லாம் யாரும் பேசுறது கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க மார்க்கத்தை இழுக்கிறது இல்லை, மார்க்கத்துடைய அடையாளங்களை காட்டி இந்த மார்க்கத்தை கொச்சைப்படுத்துவதும் கிடையாது.
ம்.
ஏன் இந்த ஒரு விஷயம் ரொம்ப பூதாகரமாகுது, பெருசாகுதுன்னு கேட்டால், ஹிஜாப் என்ற ஒரு கண்ணியமான ஒரு ஆடை. ஏன்னா அதை போடும்போது ஒவ்வொரு ஆணுக்கு என்ன, இது நம்முடைய மகள், அது யாரோ ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த ஹிஜாபை பார்க்கும்போது என் மகள் இந்த ஹிஜாபை அணிந்திருக்கிறாள், இவளும் என் மகளை போன்று அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் பார்க்குறாங்க.
ம்.
அப்போ தன்னுடைய மகள் இப்படி அசிங்க அசிங்கமாக ஆடுவதை எந்த ஒரு தகப்பனால ஏற்றுக்கிற முடியுமா?
முடியாது.
எந்த சகோதரனால ஏற்றுக்கிற முடியுமா? அப்போ அந்த இடத்துல அதை ஜீரணிக்க முடியாததுனால தான் இந்த வேணும்னா உனக்கு ஆட்டம் பாட்டம் முக்கியம்னு சொன்னா, இந்த மானக்கேடான செயல்கள் தான் உனக்கு முக்கியம்னா இந்த ஹிஜாபை கழட்டிடுற, அந்த கண்ணியமான ஆடையன்னு என்ன செய்யாத, கேவலப்படுத்தாத அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதை சொல்றது எதுக்குன்னா அந்த பெண்ணை மேலும் மேலும் பாவத்தில் தள்ளுறதுக்கு இல்லை. அப்படி சொல்லியாவது அந்த பெண் அந்த காரியத்தை விட்டுட்டு முறையான ஒரு முஸ்லிமான பெண்ணாக அவள் மாறுவாள் அப்படிங்கிற அடிப்படையில தான் அப்படிங்கிறதுக்கு தான் இதை சொல்றாங்க.
எப்படியாவது மாறிட மாட்டாளா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம்.
அதனால இந்த ஆடையின் கண்ணியம் என்பது பாதுகாக்கப்படணும். அது ஒவ்வொரு முஸ்லீமும் பாதுகாக்கணும். இது வந்து பெண்ணுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் சில அடையாளங்களை இஸ்லாம் சொல்லியிருக்கு.
ம்.
தாடி வைத்திருக்கிறது.
சொல்லியிருக்கு. தாடி வச்சிருக்காரு.
அப்போ ஒரு முஸ்லீமுடைய ஒரு அடையாளமும் தாடியும்.
ம்.
இப்போ ஒரு ஆண் தாடி வைத்து கொண்டு ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாத மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்யலாமா?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த தாடிக்கு உனக்கு சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா.
ஏன்டா நீ தாடியை கேவலப்படுத்துற? நீ கேவலப்படுத்தினா அப்ப தாடி வச்சிருக்கிற எல்லா ஆளையும் இப்படித்தானே பார்ப்பாங்க
ம். அப்படிதான் பார்ப்பாங்க.
அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அது மாதிரியான ஒரு அடிப்படையில தான் அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது.
சொல்ல முடியும்.
ம்
ஏழாவது கேள்வி ஷேக், இந்த மாதிரி இவர்கள் நடப்பதற்குண்டான காரணம் என்ன?
ம் ம்
ஏன் இவங்க வந்து இது போன்ற இவ்வளவு சமூகமே எதிர்த்தும் கூட இது போன்ற நிலைக்கு போவதற்குண்டான காரணம் என்ன?
ம் இதுக்கு முதல் காரணம் வந்து அந்த பெண்களுக்கு சரியான மார்க்க கல்வி கிடைக்கவில்லை.
இன்னைக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா, இஸ்லாமிய சமூகத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்க. நல்ல விஷயந்தான். காலேஜ் படிக்க வைக்கிறது, உலக கல்வியை கற்றுக் கொடுக்கறதெல்லாம் வரவேற்க தகுந்த விஷயந்தான். ஆனால் அதோட முக்கியமாக இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, மறுமைனா என்ன, எல்லா ஒழுக்கம் நெறி இஸ்லாம் அதையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அதையும் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்.
ம்.
ஒன்று தான் சொல்லி கொடுக்கணும். தனக்கு தெரியவில்லையா, கற்றறிந்த ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறாங்க, அந்த மார்க்கத்தில் இருக்கிறாங்க. அவர்களிடத்தில் அந்த அடிப்படை கல்வி என்ற அந்த மார்க்க கல்வியை அந்த குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தோம்னா இப்படி தறிகெட்டு இந்த பெண்கள் என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
அப்போ முதலாவது காரணம் என்னன்னு கேட்டால் அந்த பெண்களுக்கு மார்க்க அறிவின்மை, மார்க்க அறிவு இல்லை. இரண்டாவது என்னன்னா, அந்த பெண்கள், அந்த குழந்தைகள் பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஏன்னா ஒரு பெண் என்பவள் ஒன்று கணவனோடு இருக்கும்போது கணவனுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாள்.
ம்.
அப்போ ஒரு கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது அப்படி ஆட்டம் பாட்டம் போட முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்னா அந்த கணவன் தட்டி கேட்பான், என் மனைவியாக இருக்கும்போது நீ எப்படி ஊருக்கு இப்படி விருந்து போடுவ, பார்வைக்கு அந்நிய ஆண்களுடைய பார்வைக்கு உன்னை எப்படி நீ விருந்தாக கொடுப்பாய் அப்படின்னு அந்த ஆண் கேட்பான்.
ம். ம். ம்.
அப்போ அதை அவ செய்ய மாட்டா. அல்லது இந்த கணவன் இல்லாத சூழல்ல அந்த பெண்ணுக்கு பொறுப்பாளி யார்?
வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள்.
தாய் தந்தையர்கள் தானே. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? கூ அன்ஃபுசக்கும் அஹ்லிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.
ம்.
அப்போ ஒவ்வொரு தாய் தந்தையருடைய கடமை என்ன? தாம் புள்ள என்ன செய்கிறா, தன் மகன் என்ன பண்ணுறான், எங்கே போகிறான், என்ன வர்றான், அவன் எப்படி நடக்கிறான், கண்ணியமாக வாழ்றானா, தாய் தந்தையருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுக்குறானா, இதெல்லாம் கவனிக்கணும்.
ம்.
அப்போ உலகமே இப்படி ஒரு அனாச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பரவுதுன்னு சொன்னால் இதுக்கு பொறுப்புதாரி யாரு?
ம். பெற்றோர். குல்லுக்கும் ராயின்.
குல்லுக்கும் மஸ்ஊல் என்ற ஆயத்திஹி, அந்த பெண்ணுடைய தகப்பனார், தாய் தகப்பன் தான் பொறுப்பாளி.
ம். ம்.
இல்லை அவங்க ரெண்டு பேரும் சொல்லியும் கேட்கலன்னா அவங்க குற்றமற்றவர்கள்.
ம்.
ஆனால் அவங்க சொன்னாங்களா இல்லையாங்கிறது வேணும். ஏன்னா அந்த பெண்ணுக்கு தாய் தகப்பன் சொல்கிறாங்க, நீ செய்யாதம்மா, இது செய்யாத, இது நல்லது கிடையாது, இது கெட்டது அப்படின்னு சொல்லியிருந்தா, அல்லது இந்த காரியத்தை அந்த பெண்மணி தொடர்ந்து செய்யும்போது அல்லாவுக்காக உன்னை நான் வெறுக்கிறேன், நீ இப்படி பேசுனேன்னா என்னுடைய மகள் கிடையாது, நீ தயவு செஞ்சு அம்மான்னு சொல்லிட்டு வந்துடாத, அத்தான்னு சொல்லி நீ வந்துடாத, நீ உண்மையிலே நான் தாய் தந்தை என்னுடைய அன்பு வேண்டும் சொன்னால் அல்லாவுக்கு பிடிக்காத அந்த காரியத்தை நீ செய்யாத அப்படின்னு தாயும் தந்தையும் அந்த பெண்ணுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பெண் என்ன செய்வா?
ம். ம். ம்.
திருந்துவா. இப்போ அவ அந்த பெண்ணுக்கு புத்திமை சொல்றதுக்கு யாரும் இல்லை, அந்த பெண்ணுடைய கண்டிக்கிறதுக்கு யார் கண்டிப்பா?
ம்.
நம்மளாம் கண்டிக்க முடியுமா? யார் கண்டிக்கணும்?
ம்.
உறவினர்களும் தாய் தந்தையர்களும் தான் கண்டிக்கணும். அப்போ அவர்கள் அந்த பொறுப்பை தவறியதுடைய விளைவு தான் இது மாதிரியான பிள்ளைகள் சமூகத்தில் என்ன செய்கிறாங்க, உருவெடுக்கிறாங்க.
உருவெடுக்கிறாங்க.
அவங்க மனம் போன போக்கில் மனோ இச்சையை பின்பற்றி கொண்டு அலைகின்றார்கள்.
அதே மாதிரி ஷேக், இது போன்ற செயல்பாடுகள் செய்யக்கூடிய பெண்களுக்கு சமூகத்தில் பங்களிப்பும் அதை சப்போர்ட் அதிகரிப்பதை நம்ம பார்க்குறோம். அதுக்குண்டான காரணங்கள் என்ன ஷேக்?
உண்மைதான். அதாவது இஸ்லாத்தை கடைபிடிச்சா வரக்கூடிய அங்கீகாரத்தை விட இஸ்லாத்துக்கு மாற்றமாக நடந்தா சமூகத்துல நல்ல ஒரு அங்கீகாரம் இருக்கு.
ம்.
சமூகம் என்றால் நான் சொல்வது இஸ்லாமிய சமூகம் அல்ல.
ம்.
ஏன்னா இஸ்லாமிய சமூகத்துல யாரும் இதை ஏத்துக்கிற மாட்டாங்க. அல்லாஹ் இந்த சமூகத்தை அப்படி பாதுகாத்திருக்கிறான். அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதை இந்த உம்மத் விரும்பும், அல்லாஹ் எதை வெறுக்கின்றானோ அதை இந்த உம்மத் வெறுக்கும். ஆனால் இந்த அங்கீகாரம் என்பது எங்கிருந்து வருகிறது? யாரு கொடுக்கிறா?
ம்.
யாரு? அவர்களெல்லாம் அல்லாஹ்வை நம்பியவர்களா?
ம்.
முஸ்லிம்களா? மர்மையை நம்பிக்கை கொண்டவர்களா?
ம்.
இல்லை. இந்த அங்கீகாரம் கொடுக்கக்கூடியவங்க யாருன்னா நிராகரிப்பாளர்கள், காஃபிர்கள். அதாவது இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து இருக்கக்கூடிய மக்கள்.
ம்.
அதாவது எப்படியும் வாழலாம், மனம் போன போக்கிலே வாழலாம், நீ விரும்பியதையெல்லாம் செய்.
இப்படி மனப்போக்கில். ம்.
இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு அடிமை சட்டங்களாக தெரியும்.
ம்.
அல்லாஹ் ஒரு பெண்ணை பாதுகாப்பதற்காக ஹிஜாப் போடு, ஒழுக்கமாயிரின்னு சொன்னா அதெல்லாம் இந்த கூட்டத்தாருக்கு எப்படி தெரியும்?
ம்.
இது பெண்ணடிமை, இவ்வளவு காலம் பெண்ணடிமையாக இஸ்லாம் பெண்கள் நடத்தி விட்டது, இப்போது இவர்கள் அடிமை தலையை உடைத்து விட்டு வெளியே வருகிறார்கள்.
கஷ்டமான பெண்ணடிமை. ம்.
இது அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாம மனம் போன போக்குல சைத்தானை பின்பற்றி போறது இவங்களுக்கு சுதந்திரமாக என்ன செய்யுது தெரியுது.
தெரியுது.
அப்ப இந்த மாதிரியான ஆட்கள் தான் உலகத்துல அதிகம் இருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா இவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. இவங்களுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுவதும், அவர்கள் லைக் போடுவதும், அதிகமான பார்வையாளர்களை கொண்டு வர்றதும், புகழ்ந்து பேசுவதும், அதாவது வீர தமிழச்சி வேலு நாச்சியார் அப்படிங்கிறாங்க.
புகழ்ந்து பேசுவதும். ம். ம்.
இப்படி சொல்றவங்களுக்கு மூளை இருக்கான்னு தெரியல.
ம்.
அப்படி ஒரு வீரதீரமிக்க செயலை இந்த பெண்மணி என்ன செஞ்சுட்டா? அசிங்கமான பாடலுக்கு முன்னால் ஆடுவதை தவிர்த்து இவங்க செஞ்ச அந்த வீர தீரமான செயல் என்ன?
ம்.
அப்படி என்ன செஞ்சுட்டாங்க? அப்ப இது என்னன்னு சொன்னா அந்த வீர தமிழச்சிகளையே கொச்சப்படுத்துறது. இந்த அசிங்கத்தை கொண்டு போய் வேலு நாச்சியாரோட ஒப்பிட்டு வேலு நாச்சியாருடைய அந்தஸ்தை என்ன செய்யறது, குறைக்கக்கூடிய ஒரு வேலைகளை தான் செய்யறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த அங்கீகாரம் அவர்களுக்கு உலகத்துல கிடைக்கும். எதனால கிடைக்குதுன்னு சொன்னா இந்த மார்க்கத்தை நிராகரிக்கக்கூடியவங்க அதிகமா இருக்கிறாங்க. உலகத்துல வந்து அல்லாஹ்வை கட்டுப்பட்டு வளர்க்கக்கூடியவர்கள் குறைவு, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவங்க தான் என்னது நிறைய பேர் இருக்காங்க.
ம். நிறைய பேர் இருக்கிறாங்க.
அப்ப அவங்களாம் இவங்களுக்கு என்ன செய்யறாங்க, பூஸ்ட் பண்றாங்க. சொல்லப்போனா இவங்களுக்கு மார்க்கெட்டு இந்த ஹிஜாப் தான்.
ம். ஆமா விஷயம்.
ஹிஜாப் இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கு மதிப்பு.
ம்.
இதே ஹிஜாபை கழட்டிட்டு இந்த பெண்கள் ஆடினால் இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மோசிப்பு என்ன செய்யாது, இருக்காது. ஒரு சில பேர் இருக்காங்கல்ல, தொப்பி போடுற வரைக்கும் தான் அவங்களுக்கு மதிப்பு.
ஆமா விஷயம்.
ஏன்னா இந்த தொப்பியை வைத்து அவர்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கும்.
ம்.
இஸ்லாமிய பெயர் ஏன்னா இப்ராஹிம் இஸ்மாயில்னு வச்சுக்கிட்டு செய்யக்கூடாத காரியத்தெல்லாம் செஞ்சாதான் அவங்களுக்கு மதிப்பு.
ம்.
எதனால அப்படின்னு கேட்டா ஒரு கூட்டம் என்ன செய்யுது, நீ பேரளவு முஸ்லீமா எரின்னு விரும்புது.
ம்.
நீ உண்மையிலே உண்மையான முஸ்லீமா இருக்காத, குர்ஆன் ஹதீஸுடைய சட்டங்களை கடைபிடிக்கக்கூடிய உண்மை முஸ்லீமாக நீ இருக்காதே. இஸ்லாம் என்பது உன் பேர்ல மட்டும் இருக்கணும், உன் ஆடையில மட்டும்தான் இருக்கணும். ஆனா உன்னுடைய செயல்களை நடவடிக்கைகளை அப்படி முற்றிலும் மாற்றமா இஸ்லாத்துக்கு எதிராக நீ செயல்படணும். இப்படிப்பட்ட ஒரு ஆளா இரின்னு சொல்லி ஒரு தீய சக்தி கூட்டம் விரும்புகிறது. அவங்க விரும்புறதுக்கு இவங்க என்ன செய்யறாங்க, தீனி போடுறாங்க. அதனால அவங்களா சேர்ந்து இவரை என்ன செய்யறாங்க, முற்படுத்துறாங்க.
உட்படுத்துறாங்க.
அதே மாதிரிதான் ஒரு பெண், இஸ்லாமிய பெண் கட்டுப்பாடோடு இருக்கிறத இவர்கள் விரும்புவது கிடையாது. ஏற்கனவே ஒரு பெண்மணி இந்த கர்நாடகாவில் ஒரு காலேஜில் என்ன ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அந்த பெண்ணை துன்புறுத்தும் போது அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க, புர்கா போட்டுக்கிட்டு அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க.
அல்லாஹ் அக்பர்.
அப்ப அது ஒரு ஈமானின் அடையாளம். அதுதான் வீர பெண்மணி. அந்நிய ஆண்கள் தன்னுடைய உரிமைக்கு எதிராக வரும்போது கொஞ்சம் கூட பயம் இல்லாம எதிர்த்து நின்று தன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்காம மார்க்கத்தை விட்டு கொடுக்காம இருந்தாலே அந்த பெண்மணி தான் வீர பெண்மணி, போற்றப்பட வேண்டியவள். ஆனால் இந்த பெண்ணை ஆதரிக்கக்கூடிய கலிசடைகள்லாம் அந்த பெண்ணை ஆதரிச்சாங்களா?
இல்லை.
ஆதரிக்க மாட்டாங்க. அதை நாம தான் ஆதரிப்போம். ஏன்னா அவங்க மார்க்கத்துக்கு உட்பட்டு அதுல உறுதியா இருந்தாங்க, அது ஈமானிய உறுதி. ஆனா இந்த பெண் என்னது, இது வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்யும்போது கீழ்த்தரமானவர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு அந்த பெண்ணை என்ன செய்யறாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க.
தூக்கி பிடிக்கிறாங்க.
அதனால் அவர்களுக்கு அங்கீகாரம், ஒப்புதல்கள், அவர்களுக்கு பேரு புகழ் எல்லாமே கிடைக்குது.
இறுதியான கேள்வி ஷேக், இது போன்ற நபர்களுக்கு உங்களுடைய உபதேசம் என்ன ஷேக்?
என்னுடைய அன்பான உபதேசம் என்னன்னு சொன்னா, எல்லா மனிதன் தவறு செய்யக்கூடியவங்க தான். இந்த இளமையெல்லாம் கொஞ்ச காலம்தான் இருக்கும். இப்போ இளமையில கொஞ்சம் துடிப்பு அதிகமாக இருக்கும், உடம்புல தெம்பு அதிகமாக இருக்கும், மனசுல ஆசைகள் அதிகமாக இருக்கும். ஏதோ அந்த இளமையில ஒரு கட்டுப்பாடு தெரியாம இஷ்டம் போல நடந்துட்டோம்னா அந்த இளமை வந்து நிரந்தரமா இருக்காது. கொஞ்ச காலத்துல அந்த இளமை போயிடும். இப்போ நம்ம முதுமைக்கு வந்துடுவோம். பிறகு நமக்கு மரணம் தான். மௌத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. இந்த உலகத்துல நம்ம மனம் போன போக்கில் வாழ்ந்தோம்னா அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கை பண்றான், யார் தன் மனம் போன போக்கில் வாழ்ந்து தன் இஷ்டம் போல அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறி நடக்கிறாரோ ஃபைனல் ஜஹீம ஹியல் மஅவா, அவர்கள் ஒதுங்குமிடம் நரகம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
நரகம்.
அந்த நரகத்தை தான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்றோம். நீங்க இப்படியே செஞ்சு மூத்து எப்போ வரும்னு தெரியாது, நாளைக்கே வரலாமா, அடுத்த வருஷம் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். இப்போ மரணம் வந்தா நாளைக்கு அல்லாஹ் கிட்ட போய் நிற்போமே, அல்லாஹ் நம்மகிட்ட கேட்பானே, இந்த மாதிரியான காரியங்களை செஞ்சவங்களுக்கு நரகம் உண்டு என்று குர்ஆன் எச்சரிக்கிறதே, அப்ப நரகத்துக்கு போக வேண்டியிருக்கும். அப்ப அந்த நம்பிக்கைக்கு பயந்து நீங்க இந்த பாவத்தை செய்யாதீங்க, விட்டுருங்க.
வா.
மறுமையில மட்டுமல்ல, அல்லாஹ் நான்னா உலகத்திலேயே தண்டனை கிடைக்கும்.
இந்த மாதிரியான பகிரங்கமான மானக்கேடுகள், வெட்கக்கேடான காரியத்தை செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் நாடி, அதுவும் குறிப்பாக இஸ்லாத்தையும் இஸ்லாமிய அடையாளங்களையும் கொச்சப்படுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நாடினால் உலகத்திலேயே தண்டனை கிடைக்கும். இந்த உலகத்திலே அவர்களுக்கு கேவலம் தண்டனை கிடைக்கலாம். இந்த உலகத்துல கிடைக்காம போனாலும் நாளைக்கு நிச்சயமாக மறுமையில உண்டு. அதுக்கு பயந்து அவங்க திருந்தி கொண்டால் அவர்கள் தப்பித்து விடுவார்கள். அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்கும். திருந்தாமல் தொடர்ந்து இப்படியே செய்து கொண்டிருந்தால் அதற்கான விளைவை அவர்கள் நிச்சயமாக சந்திப்பார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் ஷேக், சமகாலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான பல்வேறு கேள்விகள் உங்களுக்கு முன்னால் வைத்த மாத்திரத்திலே நம்முடைய மௌலவி அப்பாஸ் அலி Zadi அவர்கள் மிக அழகான முறையில் நம்முடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நமக்கு இந்த நேர்காணல் நேரத்தை ஒதுக்கி அவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கு மிக அழகான சிறப்பான முறையில் பதிலளித்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நேர்காணலின் மூலமாக சமூகத்திற்கு ஒரு பயனுள்ள ஒரு சூழ்நிலை உருவாக்குவானாக. ஷுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஷேக்.
வையாக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.